1 கப் ராகி மாவு, அரை கப் கோதுமை மாவு, 1 கப் ரவை, மோர், ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகுத்தூள், 1 கப் ராகி மாவு, அரை கப் கோதுமை மாவு, 1 கப் ரவை. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம், மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது அரை டீஸ்பூன் தானே? அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு
பெருங்காயம்.
நெக்ஸ்ட்டு
பெருங்காயம்.
ஒரு சிட்டிகை பெருங்காயம். தோசைக்கல் ஹீட் ஆகணும்.
என்ன தெரியுது தள்ளி போல.
தோசை ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு ஆயில்.
நல்லா தோசையை சுற்றி ஊற்றிட்டு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டால் சூப்பரான ராகி ரவா தோசை ரெடி.
வணக்கம் நண்பர்களே. ஒரு கிண்ணத்தில் கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு, ரவை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், மிளகுத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிட்டு அதுக்கு தேவையான தயிர், அப்புறம் தோசை அளவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கரண்டி போட்டு நல்லா கலக்கி எந்த அளவுக்கு தோசை ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கலக்கி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ரவை வந்து தண்ணி நல்லா உறிஞ்சும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா தோசைக்கல்லை ஸ்டவ் கேஸ் பற்ற வச்சு தோசைக்கல்லை வச்சு ஹீட் ஆனதும் ரவா தோசையை நல்லா தண்ணியாக தான் இருக்கணும். அது அப்போ தான் ஊற்ற முடியும். நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லா ஊற்றி எண்ணெய் விட்டு நல்லா திருப்பி போட்டு தோசை ரெடி ஆனதும் சாப்பிட்லாங்க.
சூப்பரான எம்மியான ராகி ரவா தோசை ரெடி.